ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒட்டகக்கறி வைக்க போகிறோம். ஒட்டகக்கறி வந்து குழம்பு மாதிரி வைக்க போகிறோம் நண்பா. ஸோ பாருங்கள், நான் ஆனியன் ரெண்டு ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன், பச்சை மிளகா ஒரு அஞ்சு போட்டிருக்கேன் நண்பா. இங்கே மிளகு வச்சுருக்கிறேன். இங்கே வந்து பாருங்கள் அந்த ஏலக்காய் வச்சுருக்கிற மூணு, இங்கே ஒரு கிராம்பு இருக்குது. ஓகே நண்பா, தெரியுதுங்களா? கிராம்பு, பே லீஃபு, இங்கே வந்து சின்னமன் இது வச்சுருக்கேன், பட்டை, கருவேப்பிலை. ஓகே நண்பா, இதுதான் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி இப்போ வந்து சட்டியை ஏற்றணும், அப்படியே நான் போட்டுருவோம் நண்பா. அதில் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற முன்னாடி எனக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, அதே மாதிரி சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிடுங்க. ஓகே நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே ப்ரோக்ராம் போகலாம். பாருங்கள் நண்பா, இப்போ பாருங்கள் நண்பா, இதுதான் ஒட்டகக்கறி. ஒட்டகம் வாங்கியிருக்கு ஃப்ரெஷ்ஷாக, ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கு நண்பா. ஸோ அரை கிலோ நான் வைக்கிறேன். ஓகே நண்பா, இதுதான் இன்றைக்கி கான்செப்ட். இன்றைக்கி இதுதான் ஃபுட்டு. இன்றைக்கி வந்து ஒட்டகக்கறி வைக்கலாம்னு ஐடியா வந்துடுச்சு. ஸோ மசாலா எவ்வளோ எவ்வளோ போடணும் அதுவும் காமிச்சிடுறேன் நண்பா. ஒட்டகக்கறி பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா பெரிய பெரிய துண்டாக இருக்குது ஒட்டகக்கறி. ஸோ இப்போ நான் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, போட்டால் சரியாயிடும் நண்பா. ஃப்ரிட்ஜில் கொண்டு வந்து வச்சாச்சு. ஓகே நண்பா, இன்றைக்கி தான் டிஷ். ஓகே நண்பா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் காமிக்கிறேன். பாருங்க நண்பா, இப்போ நான் ஒட்டக்கறி போட்டேன், தூள் போட்டாச்சு. ஸோ இதுதான் இன்றைக்கி. ஸோ நான் எல்லாமே மிக்சிங் அப்படியே போட்டுருவேன். ஓகே நண்பா, பாருங்கள், அப்போது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவேன். ஸோ இதான் பாருங்க நண்பா, இப்போது ம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியோம், எல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுறோம். இது வந்து எப்படின்னா கொஞ்சம் வேறு ஸ்டைலில் செய்யலாம்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணுறோம் நண்பா. ஸோ பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபயர் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் ஒன் ஒன் பை ஒன் மசாலாவும் மிக்ஸ் பண்ணிடுவேன். இப்போ ஆயில் அப்படியே போட்டுருவேன் நண்பா. போட்டுட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு பத் பன்னெண்டு இல்லை பதினஞ்சு விசில் விடணும். ஏன்னா ஒட்டகக்கறி கொஞ்சம் வேகிற கொஞ்சம் ஜாஸ்தியாகும். இருபது விசில் கூட விடலாம். நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கலாம், தண்ணி விட்டுட்டு. ஓகே நண்பா, நான் ஒன் பை ஒன்னாக நான் காமிக்கிறேன், பார்த்துக்கிட்டே இருங்க நண்பா. பாருங்க நண்பா, இப்போ இப்போ ஆயில் ஊற்றுறேன். ஆயில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கங்க. பாருங்கள், ஆயில் ஊற்றிட்டேன். ஸோ ரெண்டு இந்த ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாம். இது அப்போ தான் நல்லாயிருக்கும், கிரேவி டேஸ்ட்டாகும் சாப்பிட. ஓகே நண்பா, பாருங்கள் ஊற்றியாச்சு. ஸோ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணணும். ஸோ ஒரு கிண்டு கிண்டு விடணும். ஓகே நண்பா, இன்னும் கொஞ்சம் ஆயில் வேணுமா ஊற்றிங்க. ம் ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ உப்பு போடணும் நெக்ஸ்ட்டு.
பாருங்கள் நண்பா, இப்போ உப்பு போட்டிருக்கேன். உப்பு மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாம் போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிடுவோம். தான் ஒன் பை ஒன்னாக போட்டேன். ஸோ இதுதான் கான்செப்ட் இன்றைக்கி ஒட்டகம் கறி. இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம் நண்பா, எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா, இப்போ பாருங்கள், நான் உப்பு போட்டேன். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் நீங்கள் அப்புறம் கூட போட்டுக்கலாம் நண்பா. ஓகே, இப்போ நான் மசாலா போடுறேன் நெக்ஸ்ட்டு. ஓகே நண்பா. ஓகே நண்பா, நான் வீடியோ வந்து சுருக்கமாக போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான். பாருங்கள், ஒட்டகங்கறி, வெங்காயம், பட்டை, கிராம்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டேன். இப்போ மசாலா அப்படியே போட்டுருவேன் நான். போட்டுட்டு மூடி வச்சிடணும். பாருங்கள், இதில் வந்து சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன் நண்பா, மிளகாத்தூள் பாருங்கள், கரம் மசாலா போட்டு போட்டிருக்கேன், கறி பவுட்ரு போட்டிருக்கேன், அப்புறம் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். ஓகே நண்பா, இதான் இன்றைக்கி. ஸோ ஒரு கிண்டு கிண்டிடணும் நண்பா. ஒரு கிண்டு கிண்டி விட்டு மாஸ்டர் இன்றைக்கி பிஸி ஆகிட்டாரு நண்பா, கம்பெனி வேலை விஷயமாக போயிட்டார். ஸோ இன்றைக்கி நான் தான். ஓகே நண்பா, உருளைக்கிழங்கு போடுவோம் நண்பா. உருளைக்கிழங்கு இப்போ போட்டால் எல்லாமே வீணாக மாவாயிடும். ஸோ அதனால் நான் உருளைக்கிழங்கு இப்போ போடல, லேட்டாக போடுவேன். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் போடுவோம் நண்பா. இப்போ மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுங்க, ரொம்ப மஞ்சத்தூள் வேண்டாம் நண்பா. போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டா முடிஞ்சிடுச்சு. லைட்டாக போட்டு மூடி வச்சு நல்லா ஒரு ப பதினஞ்சு இருபது விசில் வர முடிக்கும் வெயிட் பண்ணணும் நண்பா. ஓகே, இதுதான் கண்ணு இன்றைக்கி வந்து ஒட்டகங்கறி. அதை பார்க்குற முன்னாடி எனக்கு லைக் பண்ணிடுங்க நண்பா, மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ், பாருங்கள் இப்போ தக்காளியும் போடணும். ஓகே நண்பா, பாருங்கள் நண்பா, இப்போ கிண்டுறேன். தண்ணி ஊற்றிருக்கு, உங்கள் லைட்டாக தண்ணி ஊற்றணும், ஏன்னா க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் தண்ணி லைட்டாக ஊற்றணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஓரளவு ஊற்றிங்க. ஊற்றிட்டேன் பாருங்கள் தண்ணி. ஓகே நண்பா, இப்போ கிண்ட முடியல முடியல மூத்தவா கிண்ட முடியல நண்பா. ஸோ அது ரொம்ப இதாக இருக்குது. பாருங்கள் நண்பா, இப்போ மூடியை போட்டாச்சு. அப்படியே அப்படியே போட்டு எல்லாத்தையும் மூடி வச்சிடணும். ஓகே நண்பா, இப்போ மூடியை போட்டாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு. ஓகே நண்பா, நல்லா டைட்டாக இருக்கா பார்த்துங்க, நான் லூஸாக இருக்கக்கூடாது. இதான் நண்பா, பார்த்துட்டே இருங்க. நமக்கு ஒரு இருபது விசில், ஏன்னா ஒட்டகக்கறிக்கு ஜாஸ்தி வரும் நண்பா. ஸோ இருபது விசில் விட்ருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிடுக்கும் பஞ்சு மாதிரி. நான் காமிக்கிறேன் சாப்பிடும்போது. ஓகே நண்பா, ஓகே ஆ நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. கிரேவி பாருங்கள். இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், வெங்காயம் பாருங்கள் நல்லா இதாகிடுச்சு. நல்லா வெங்காயம் பாருங்கள் நல்லா மாஷாகி சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஓகே நண்பர்களே, இதுதான் வெரி சிம்பிளாக நீங்கள் வைக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி குக்கரில் போட்டு எல்லா மசாலாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சுருங்க. கறி மசாலா, அது garam masala, chilli powder. Chilli powder ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் போட்டுங்க, காரம் வேணுமா. அப்புறம் பெப்பர் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. இது நான் குழம்பு மாதிரி வைக்கிறேன், கிரேவியாக இருக்குது. இப்போ நான் உருளைக்கிழங்கு போடுவேன் நண்பா. அதில் இந்த கறி வந்துடுச்சா பார்க்கணும் ஃபஸ்ட்டு, அதுதான் மெயினு. ம் கறி வந்திருக்கு நண்பா, பாருங்கள் நல்லா வந்துடுச்சு. ம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கு நண்பா. பாருங்கள் நண்பா, இப்போது ஆலு ரெடி பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு இப்போ அதில் போடலாம் கறியோட. பாருங்கள், இப்போ மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள் நண்பா. மிக்ஸ் பண்ணி ஒரு பிடி பிடிச்சிடலாம் இன்றைக்கி நண்பா. பாருங்க, குக்கர் சின்னதாக இருக்குது, அதனால் அப்படி தெரியுது உங்களுக்கு. பாருங்கள், துண்டு பாருங்கள். ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும், வெந்துடும். ஸோ தண்ணி ஊற்றுனா ஊற்றிங்க, நான் தண்ணி ஊற்றுவேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது நண்பா. இதுதான் பாருங்கள் நண்பா, இப்போ தண்ணி ஊற்றுனேன். தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் குழம்பு மாதிரி வரும் நண்பா. ஸோ அதனால் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டேன், நிறையா ஊற்றியாச்சு. இப்போ விட்டிங்கன்னா அது பாட்டு இதாயிரும், வெந்துடும். ஓகே, ஸோ தண்ணி ஊற்றியாச்சு. ஓகே நண்பா, ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா சரியாயிரும். இப்போது மூடியை போட்டு மூடிடுவேன். பாருங்கள் நண்பா, இப்போ மூடியை போட்டேன். மூடியை போட்டுட்டு மூடியை வச்சு, ஸோ இதுதான் இன்றைக்கி. ஸோ மூடியை போட்டாச்சு, மூடியாச்சு நண்பா. இந்த பாருங்கள், இப்போது ஃபயர் வச்சுருக்கு. மீடியம் ரெண்டு விசில் வர முடிக்கும் விட்டுருங்க, இது பாட்டு வந்துடும். ஓகே நண்பா, அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே சிஸ்டர், ஓகே மக்களே. ஸோ பாருங்கள் மக்களே, இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு, குக் ஆகிட்டுருக்கு. ஒரு மூணு விசில் வந்துடும். இந்த இப்போ மூணு விசில் வரப்போகுது. இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணி விட்ருங்க. குக் ஆகிடுச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நண்பா. ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். Very simple. எல்லா காய்கறி நான் ஏற்கனவே ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். மூணு விசில் விட்டால் போதும். எனக்கு உருளைக்கிழங்கு எல்லாம் மாவாயிரும். அப்புறம் இதுதான் நண்பா. சார் நான் ஏற்கனவே எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன், வெங்காயம், பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும். ஓகே நண்பா, இது மாதிரி நீங்கள் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லாயிருக்கும், நல்லா ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளாட்லாம் நண்பா, எல்லோரும் வாங்க நண்பா.
பாருங்கள் நண்பா, இது ஒரு விளாட்டு விளையாடல நண்பா. வாங்க மக்களை, நீங்களும் சாப்பிட்றதுக்கு நண்பா. பாருங்கள் கறி, ஒட்டகம் கறி செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, வேறு லெவலாக இருக்குது. இங்கே பாருங்கள் நல்லி பாருங்கள், பெரிய நல்லி, ஒட்டகோட நல்லி செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் சாப்பிட்றேன். இங்கே பாருங்கள். ம் வாங்க நண்பா, வேறு லெவலில் இருக்குது. ம் இருக்கு நண்பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பா. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எனக்கு கண்டிப்பாக தெரியுங்க நண்பா. ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, அதே மாதிரி சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க, மறந்துடாதீங்க நண்பா. பாருங்கள், உருளைக்கிழங்கும் செம்மையாக வந்துருச்சு. ஓகே நண்பா, நல்ல பாருங்க, ஜெல்லு அப்படியே இருக்குது உள்ளே, எடுக்கிறேன். ம் வாங்க. ம் இந்த பாருங்க நண்பா, ஜெல்லி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ம் ஓகே நண்பா, டேக் கேர், ஜஸாக்கல்லா ஹேர்.